மாதிரி மிக சவால்கள் நிறைந்த நிலக்கடிகள் மிகுந்த ஆண்டாக இருந்தாலும் கூட இரண்டு தேர்தல்களை கடந்து அந்த இரண்டு தேர்தல்களுக்கு மாற்றங்கள் பெறதை கொண்டு தமிழ் மக்களுக்கான சிந்தனைகளை தூண்டிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைந்திருக்கிறது பிறக்க போகுந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாற்றங்கள் நோக்கிய தமிழர்களுக்கான புதிய பாதைகளை திறந்து விட ஆண்டாக திறந்து விடுகிற ஆண்டாக மாறும் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு தமிழர்களுடைய தேசிய அபிலாஷையான அவருடைய அரசியல் அபிலாசை வென்றெடுப்பதற்கான ஆண்டாக வருகிற ஆண்டு தன்னுடைய நாங்கள் நம்புகிறோம் தமிழ் மக்களுடைய தனித்துவமான தனி தேசிய அடையாளமும் அவருடைய தமிழ் தேசிய விருப்பும் பெற்று இழந்து போகிற எங்களுடைய மக்களின் இழப்புகளில் இருந்தும் நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு உயிர்களினுடைய ஆத்மாக்களின் சிந்தனைகளில் இருந்தும் எங்கள் தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் எதிர்கிற ஆண்டும் புதிய பொழிவும் புதிய கெம்பும்

சவால்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அந்த தைரியமும் நம்பிக்கையும் இயற்கை என்னும் முறைவன் எங்களுக்கு தந்த அடிப்படையில் கிடைத்திருக்கிறது ஆகவே அந்த முயற்சிகள் வெற்றி பெறும் அந்த வெற்றியோடு வருகிற ஆண்டை வெற்றிகரமான ஆண்டாக சந்திக்க தமிழர்கள் தயாராக கொண்டிருக்கின்றோம் சார் இந்த புதிய அரசாங்கம் இது தமிழருடைய அரசியல் இது முன்னெடுப்புகள் உங்களுக்கு திருப்தியா இருக்கா புதிய அரசாங்கம் தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளில் இன்னும் அரசியல் தீர்வு முயற்சிகளில் எந்த ஒரு நல்லெண்ணத்தையும் வெளிப்படுத்தியதாக இல்லை இதுவரை அவர்களுடைய எண்ணங்கள் என்பது மறைமுகமானதாக இருக்கிறதே தவிர கருத்துக்களை சொல்வதாக இருக்கிறதே தவிர அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பதாக காணவில்லை ஆனால் வருகிற ஆண்டு அவர்களுடைய வரவு செலவு திட்டம் மற்றும் புதிய அரசியலமைப்பு அந்த அரசியல் அமைப்போடத்தான் தீர்வு காண போகிறோம் என்று அவர்கள் சொல்லிருந்த கருத்துக்கள் இவை தொடர்பில் நாங்கள் அதிகமான கரிசனைகளை கொண்டிருக்கிறோம் தொடர்ந்தும் அந்த கரிசனை பாதையில் அவர்கள் வந்தே ஆக வேண்டும் என்ற அந்த பயணத்தை குழு இணைந்து செய்ய காத்திருக்கும்